ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மூன்று கிறிஸ்தவ நிறுவனங்களிலே நான் ஊழியம் செய்தபடியினால், ஆண்டவர் என்னை அந்த நிறுவனங்களிலே ஆண்டவர் நடத்தினபடியினால் அதில் உள்ள காரியங்களை குறித்து நான் யாரையும் குற்றப்படுத்துவதற்காகவோ யாரையும் குறை சொல்வதற்காகவோ நான் இதை பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்பதை குறித்து தான் நான் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தேவன் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டேன் என்பதை குறித்தும் நான் இப்பொழுது நான் அதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். ஏனென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எப்படி கிரியை செய்தார் என்பதை நாம் மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். வாங்க, நம்ம தொடர்ந்து ஆண்டவர் என்னை எப்படி நடத்தினார் என்பதை குறித்து நாம் ஆண்டவருடைய காரியத்திலே நாம் பார்க்கலாம். இதிலே என்னுடைய நினைவில் இருந்தவைகளை மட்டுமே நான் பதிவு செய்கிறேன். ஒருவேளை அநேக காரியங்கள் மறந்திருக்கலாம், ஒருவேளை அது விடுபட்டிருக்கலாம். அதற்காக நான் உங்களிடத்திலே அதற்காக நான் உங்களிடத்திலே என்னுடைய வருத்தத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் சில சம்பவங்களை உங்களுக்கு கூட தெரிந்திருக்கலாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் என்னை கோயம்புத்தூர் பட்டணத்திற்கு நேராக ஆண்டவர் நடத்தினார். ஏனென்றால் நிம்மதியில்லாத நிலைமை, பலவிதமான ஒரு கடினமான சூழ்நிலைகள், இப்படி வாழ்க்கை என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்கும், என்ன நடக்கப் போகிறது என்பது எனக்கு எனக்கு எதுவுமே தெரியாத ஒரு நிலைமை. இருபத்தி ஐந்து வயது, இருபத்தி மூன்று வயதிலே இப்படி ஒரு கொடூரமான ஒரு தாக்குதலுக்குள் உள்ளாக்கப்பட்டு கைகள் ரெண்டும் வேலை செய்யாத ஒரு சூழ்நிலைகளிலும் அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்வது, வாழ்க்கை வித்தியாசமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக போகிறதான ஒரு காரியத்திற்குள்ளாக இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ரட்சிப்பை, அவர்தான் உண்மையான தெய்வம் என்பதை கண்டுகொள்ளும்படியாக என்னுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டது. அதை நான் புரிந்து கொண்டு ஆண்டவருடைய அந்த தொடுதலை நான் பெற்றுக்கொண்டேன். அதற்கு பின்பதாக ஆண்டவரிடத்திலே நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரிடத்தில் அந்த அந்த இப்பொழுது நாம் ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை போல அல்ல, என்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடியதை நான் சொன்ன, ஆண்டவரே, ஏ ஆண்டவரே, எனக்கு வந்து என்ன எனக்கு இன்னும் புரியலை என்னுடைய வாழ்க்கை குறித்து, ஆனால் இங்கே இருந்தால் நான் மரித்து போவேன் என்கிறதான ஒரு பெரிய பயம் எனக்கு இருக்கிறது, ஆகையினால நீர் என்னை எங்காவது கொண்டு செல்லும் என்று சொல்லி நான் ஒரு சிறு பிள்ளையை போல அங்கே ஜெபம் பண்ண அந்த சபையில். அப்பொழுது ஆண்டவர் என்னை கோவை கோயம்புத்தூர் பட்டணத்திற்கு நேராக ஆண்டவர் என்னை நடத்தி கோயம்புத்தூர் பட்டணத்திற்கு நேராக ஆண்டவர் என்னை நடத்தினார். அங்கே நான் சென்றேன். அங்கே சென்ற பொழுது அங்கே ஆண்டவர் ஒரு சபைக்கு நேராக என்னை ஆண்டவர் நடத்தினார். சபையிலே நான் எனக்கு ஆண்டவர் நடத்தின சபைக்கு சென்ற பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனம் அந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய வாக்குத்தத்தமாக அந்த சபையிலே கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த பரிசுத்த வேதாகமத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த வசனம் ஆரம்பிக்கும். அதில் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கே வசனம் இருக்கு. மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்கிற அந்த வசனம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்கிற அந்த வசனம் அந்த பிரசங்க பீடத்தினுடைய பின்பகுதியில் பெரிதாய் அங்கே எழுதப்பட்டிருந்தது. அங்கே நான் சென்ற பொழுது அன்பான கனத்திற்குரிய மரியாதையான நல்ல ஒரு சாட்சியுள்ள நல்ல உத்தமமான தேவனுடைய மனிதன் அங்கே உட்கார்ந்திருந்தார். அங்கே போய் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் அவரிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். அவரும் அதையெல்லாம் கேட்டு, தம்பி நைட்டு இங்கே நீ தங்கிக்கொள், காலையில் நான் உன்னை அதிகாலை ஜெபத்திலே வந்து சந்திக்கிறேன் என்று சொல்லி என்னோடு கூட இருந்த ஒரு நபரிடத்திலே என்னை ஒப்பு கொடுத்து இவனுக்கு இவருக்கு சாப்பாடு வாங்கி சொல்லிட்டு பா பாஸ்டர் அவங்க கடந்து போய்விட்டார். நான் என்ன நினச்சேன்னா, ஒரு ஐநூறு ஆயிரம் கையில் கொடுத்து, தம்பி நீ திரும்பியுமே ஊருக்கு போப்பா அப்படி என்று சொல்லுவார்கள் என்று நினைத்து பயந்திருந்தேன். ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையினாலே அவர்கள் அப்படி சொல்லாமல் என்னை அந்த ராத்திரியில் அங்கே தங்க வைத்தார்கள். ஆனால் அந்த நிலைமையில் என்னுடைய பிரச்சனைகள் அவரிடத்தில் சொல்லும் பொழுது வேறொரு மனிதனாக இருந்திருந்தால் நிச்சயமாக என்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் எனக்கு கிருபை செய்ததுனால எனக்கு அங்கே தங்குவதற்கான வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்தார். அடுத்த நேரத்திற்கு ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நான் அங்கே இருந்தேன். என்னுடைய கைப்பையிலே ரெண்டு சட்டை, ரெண்டு பேண்ட்டு, இவ்வளவோ ரெண்டு பனியன், ரெண்டு ஒரு ஜட்டி, இவ்வளோடு தான் நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அந்த போதகர் அவர்கள் என்னை அன்பாய் அரவணைத்து எனக்காக ஜெபித்து விட்டு கடந்து சென்றாங்க. அதே போல் நைட்டு தங்கினேன். காலையில் வந்த பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் விசாரித்து விட்டு கடந்து போனாங்க. கடந்து எனக்காக ஜெபித்தார்கள். அன்றிலிருந்து அந்த சபையில் நான் தங்கியிருக்க ஆரம்பித்தேன். அந்த பெரிய அந்த சபையிலே நான் ஒருவன் மட்டும் தங்கியிருந்தேன். பகல் முழுவதும் அங்கே இருக்கிற டேபிளில் உட்கார்ந்து வேதாகமத்தை வாசிப்பேன். அங்கே நடைபெறுகிற காலை ஆராதனை, ரெண்டாம் ஆராதனை, ஆங்கில ஆராதனை, மாலை ஆராதனை, இப்படி ஒரு வாரத்திலே நான்கு ஆராதனையிலே நான் கலந்து கொள்வேன். அதற்போக உபவாச ஜபம், அதற்போக ஆயத்த ஜபம், இடையில வரக்கூடிய பைபிள் ஸ்டடி, இடையில வரக்கூடிய தொடர்ந்து ஜெபிக்கிற ஜபங்கள், இப்படி எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு அங்கே நான் இருந்தேன். ஏனென்றால் உண்மையாக ஒருவன் ரட்சிக்கப்பட்டு விட்டால் அவனுக்கு அந்த தேவ பிரசன்னம், அந்த தேவனுடைய காரியங்கள் அது ரொம்ப ஒரு பிரியமாக இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பைபிள் படிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, வேதாகம வகுப்புகளை கலந்து கொள்வது, கன்வென்ஷன் கூட்டங்களை கலந்து கொள்வது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது, வாசிப்பது, பகிர்ந்து கொள்வது, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷமானது எப்பொழுதுமே இருக்கும். அது அந்த குறிப்பிட்ட காலம் மட்டுமல்ல, அது தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மரண பரியந்தம் அந்த காரியங்கள் வந்து கொண்டே இருக்கும். எவைகள்? வேதம் வாசிப்பது, ஜெபம் பண்ணுவது, நற்செய்தி அறிவிப்பது, சாட்சியாய் வாழ்வது, சபையில் வேலைகள் செய்வது, கன்வென்ஷன் கூட்டங்களில் பங்கு பெறுவது, வேதாகமத்தை வாசிப்பது, படிப்பது, அது சம்பந்தமான காரியங்களை கேட்பது எல்லாமே நமக்கு இனிமையாக இருக்கும். அது நமக்கு கசந்து விட்டது என்று சொன்னால் நாம் ரட்சிப்பை விட்டு தூரமாய் இருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தமாகிவிடும். அப்போ நான் அந்த இதில் இருக்க கிட்டத்தட்ட அநேக அனுபவங்களை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். உண்மையாகவே அந்த போதகருக்காக நான் ஆண்டவர் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் அந்த மனிதர் மூலமாக ஆண்டவர் என்னை வழிநடத்தினார். அவருடைய சாட்சியுள்ள வாழ்க்கை, அவருடைய பிரசங்கங்கள், அவருடைய பாருங்க நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் அவரை குறித்து. அருமையான போதக குடும்பத்தை ஆண்டவர் எனக்கு ஒரு தகப்பனை போல தேவன் கொடுத்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரை நான் துதிக்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு ஒவ்வொரு வாரத்திற்குமான உணவுக்கான பணத்தை அவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கொடுத்து விட்டு போவார்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய வழக்கு கேஸ் நடந்து கொண்டிருந்த நாட்களிலே நான் வருவதற்கு அவரிடத்தில் சொன்னால் அவர் அதற்குமான பேருந்து செலவுகளையும் தருவார். இப்படி நிறைய உதவிகளை எனக்கு நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி என்னை ஒரு பிள்ளையைப் போல, ஒரு தகப்பனைப் போல என்னை அவர்கள் அரவணைத்தார்கள். ஏனென்றால் ஆண்டவர் ஏற்படுத்தினதான சபை, ஆண்டவர் என்னை ஏற்படுத்தினதான ஒரு போதகர் அங்கே இருந்த பொழுதுதான் அங்கே விரிவுரை வேதாகம கல்லூரி அங்கே நடக்கும். அதை நான் சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு தூரமாய் நின்று பார்ப்பேன். ஆண்டவரே, எனக்கு இந்த வேதாகமத்தை படிப்பதற்கு, இந்த கல்லூரியில் படிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று சொல்லி நான் ஜெபித்து அழுத நாட்கள் உண்டு. அப்போ நான் ஒரு நாள் ஊருக்கு போயிருக்கும்போது நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே, இந்த ஜப இந்த பைபிள் காலேஜில் படிப்பதற்கு போதகரே என்னை தொடர்பு கொண்டு சொன்னால் சொன்னால் நீங்கள் என்னை படிப்பதற்கான ஒரு கிருபை செய்றீங்க, நான் புரிந்து கொள்வேன் என்று சொல்லி ஜெபித்து கொண்டே இருந்தேன். அதே போல் அருமையான அன்பு போதகர் அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த பைபிள் காலேஜில் நீங்கள் கண்டிப்பாக படிப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் உற்சாகமாக இதில் படித்தேன். ஆண்டவருடைய வேதத்தினுடைய காரியங்களை அங்கே நிறைய காரியங்களை அந்த வகுப்பின் மூலமாக நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் தேவன் உருவாக்கினார். நான் அந்த சபையில் இருந்த பொழுது நான் சும்மா இருக்கவில்லை. அந்த சபையில் சபையை கூட்டுவது, சபை வாசலை பெருக்குவது, அங்கே இருக்க இருக்கிற சேரை அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவது, மைக்கு தயார் பண்ணுவது, மறுநாள் ஆராதனைக்கு, இதெல்லாவற்றை காரியங்களையும் அங்கே இருந்து கொண்டே செய்ய ஆரம்பித்தேன். தேவன் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் உருவாக்க ஆரம்பித்தார். பைபிள் படிக்கிறதுல, ஜபம் பண்ணுறதுல, நன் ஜபம் பண்ணுறதுல, ஊழியம் செய்வதில், பணிவிடை செய்வதில், எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய கிருபையினாலே அந்த இடத்துல இருந்து அநேக காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன். அப்பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்து ஐந்தாம் வருடத்தில் அந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் ஒரு சாப்பாடோட விலை இருபது ரூபா. அதுவும் நீங்கள் காந்திபுரம் அந்த பக்கத்தில் போனீங்கன்னா பத்தொம்பது ரூபா தான். ஆனால் இங்கே இருபது ரூபாய். அப்போ அந்த நாட்களில் நான் இருக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு கம்பெனி ஆஃபீஸில் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது இந்த பிஎஸ்என்எல் என்று சொல்லக்கூடிய அந்த பாரத் அந்த டெலிஃபோன் நிறுவனத்தில் அவங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுற ஒரு கம்பெனி. அதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் வேலைக்கு செய்ய ஆரம்பித்தேன். அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு வருமானம் வந்த பொழுது நான் எனக்கு சபை செய்த அந்த உதவியை நான் மறக்காமல் ரெண்டாயிரம் ரூபாய்னா இரநூறுபா தான் தசமம் கொடுக்கணும். ஆனால் நான் பாருங்கள் ஐநூறு ரூபாய் அந்த நாட்களை நான் மாதம் மாதம் அந்த கா ஏன் அப்படின்னா என்னை ஆண்டவர் அந்த சபையின் மூலமாக போஷித்தார். ஆகையினால் என்னுடைய சிறிய பங்கு. அது மட்டுமல்ல, கன்வென்ஷன் நாட்களில் கோயம்புத்தூர் பட்ட அந்த பகுதியெல்லாம் வால்போஸ் ஒட்டுறது, கட் அவுட்டு, இந்த ஃப்ளக்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய காரியங்களை நான் கற்று செய்து செய்ய ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்தார். செயல்படாத என்னுடைய ரெண்டு கைகளையும் ஆண்டவர் செயல்பட வைத்தார். ஆண்டவர் கிருப, ஆண்டவர் நல்லவர், அவருடைய கிருபை நிறைய ஆண்டவர் என்னை உருவாக்கினார் அந்த நாட்களில். அதைத்தான் நான் இன்றைக்கு நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் என்னை உருவாக்க ஆரம்பித்தார், என்னை உடைக்க ஆரம்பித்தார், என்னை ஆண்டவர் நொறுக்க ஆரம்பித்தார். இப்படி ஆண்டவர் என்னை நேர்த்தியாக அந்த இடங்களை நடத்தினார். ஏராளமான காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன். வேதாகமத்தை குறித்து, ஊழிய அனுபவத்தை குறித்து எல்லாம் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆரம்பித்தார். அப்பொழுது நான் அங்கே குறிப்பிட்ட வருடங்கள் அங்கே இருந்து எல்லாவற்றையும் அந்த ஆஃபீஸில் நான் வேலை செய்து அதன் மூலம் வர கிடைக்கக்கூடிய பணத்திலே என்னுடைய குடும்பத்திற்கும் கொஞ்சம் உதவி செய்து நானும் என்னுடைய தேவைகளை சந்தித்து கொண்டிருந்தேன். நண்பர்கள் அங்கே வருவார்கள். அங்கே வந்து நண்பர்கள் வந்து சில நண்பர்களாக கூடி அங்கே ஜெபிக்க ஆரம்பித்தோம். வாலிபர்கள் கூடி ஜெபித்தோம். அந்த ஜெப நாட்களை நினைத்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் வாலிபர்கள் சபையாக கூடி ஜெபிக்கிற அந்த ஜெபங்களில் பெரிய ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அப்படி ஒரு பெரிய ஒரு வல்லமையான பதில்களை ஆண்டவர் ஆட்சிகளை குறித்து, அந்த ஊரில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை குறித்து எல்லாவற்றையும் ஆண்டவர் அந்த ஜெபங்களில் வெளிப்படுத்தினதை நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அங்கே வேலை பார்க்கிற, தங்க வேலை பார்க்கிற அநேக வாலிபர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உற்சாகமாக அவர்கள் ஜெபிக்கிறதை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். அப்படி அங்கே இருந்து அந்த இது செய்தேன். அங்கே மை சபையில் உள்ள வேலைகள், ஊழியத்தில் உள்ள வேலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்னை கற்றுக் கொடுத்து என்னை ஆண்டவர் நடத்தினார். அதற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உண்மையாகவே அருமையான அன்பு போதகர் அவர்கள் மூலமாக ஆண்டவர் எனக்கு செய்த உதவிகள் ஏராளம். அது இன்று வரைக்கும் அந்த உதவிகள் ஒரு தாய் வீட்டைப் போல, ஒரு தகப்பனுடைய வீட்டைப் போல எனக்கு அந்த சபையானது இன்றும் எனக்கு எனக்கு போஷிக்கிறது, இன்றும் எனக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றிகளை நான் ஏறெடுக்கிறேன். அருமையான போதகர் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பெருக பண்ணுவாராக. அவருடைய ஊழியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதிலே எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் இப்படிப்பட்ட மனமுடையவர்கள் இன்றைக்கு குறைவு என்று நான் சொல்லுவேன். மாய்மாலமாய் நேசிக்கிறவர்கள், மாய்மாலமாய் அன்பு செலுத்த ஏதாவது நம்மிடத்தில் இரு நம்மிடத்தில் இருந்தால் நம்மளை பயன்படுத்துவார்கள், இல்லைன்னா தூக்கி போடுவார்கள். ஆனால் அங்கே எனக்கு வாய்ப்புகள் கிடைத்தது, பாடுவதற்கு, பிரசங்கிப்பதற்கு, ஊழியங்களை செய்வதற்கு. அந்த சபையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆராதனை நாங்கள் தான் நடத்துவோம். நானும் ஒரு ஐயா அவர்கள் இன்றைக்கு பெரிய ஊழியத்தில் இருக்கிறார்கள். அவங்களாம் அன்னைக்கு வருவாங்க. அவங்க நான் பாட்டு பாடி ஆராதனை நடத்தின பின்பு அவர்கள் வந்து செய்திகளை பகிர்ந்து கொடுப்பார்கள். அங்கே இருக்கக்கூடிய காணிகள் எடுத்து பாஸ்டர் இடத்துல மறுநாள் கவரில் போட்டு அதை கொடுத்த நாட்கள் உண்டு. என்ன ஆண்டவர் அங்கே வைத்திருந்த வரை அந்த சபைக்கு நான் உண்மையாக ஆண்டவர் என்னை வைத்திருந்தார், சாட்சியாக ஆண்டவர் வைத்திருந்தார். உண்மையாகவே ஆண்டவர் என்னை ரட்சித்த அந்த ரட்சிப்பின் சாட்சி அங்கே விளங்கினது. அன்பு போதகர் அவர்கள் கூட என்னை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் அதை சொன்னார், உண்மையாகவே இந்த தம்பி ஆண்டவருடைய அன்பை ருசித்து பார்த்தவர் என்று சொல்லி அங்கே சாட்சி சொன்னார். இன்றளவு எங்களை நேசிக்கிறார்கள். நான் போனேன்னா இன்றைக்கும் என்னை கனப்படுத்தி எனக்கு காணிக்கை கொடுத்து என் குடும்பத்தை எல்லாத்தையும் அன்பாய் விசாரித்து அனுப்புகிறதான ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு போதகரை ஆண்டவர் அந்த நாட்கள் எனக்கு காண்பித்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எந்த ஒரு காரியங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்தாலும் ஒரு சின்ன விஷயத்தில் கூட அவர் கலங்கி நின்றதை நான் பார்த்ததில்லை. ஒரு தடவை விபத்துக்குள்ளாக ஆன பொழுது கூட அவர்கள் அருமையான போதகர்கள் கலங்கி நின்றதை நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. நிறைய இழப்புகள் அவருடைய அந்த ஊழியத்தில் சில நேரங்களில் வந்தாலும் கூட அவர்கள் அதெல்லாம் நல்ல ஜெபம் பண்ணுற ஒரு தேவ மனிதன். அந்நிய பாஷையில் பேசி நல்ல காலையில் ஐந்து மணிக்கு வந்து நல்ல ஜெபம் பண்ணுவாங்க. எல்லாம் ஜபம் ஜபம் ஆராதனை ஊழியம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நேர்த்தியாய் செய்து செய்ததான நல்ல அதெல்லாம் நான் கண்ணால் பார்த்து தான் இன்றைக்கி நம்ம ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா நான்லாம் யோசிப்பேன். அவர்கள் அந்த முழங்கால நின்று அந்த ஜெபம் அந்நிய பாஷை ஜெபம் பண்ணி அந்த உற்சாகமாக இருக்கிற அந்த காரியத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப உந்து உந்து சக்தியாக இருக்குது. எல்லாருக்கும் வாய்ப்புகளை கொடுப்பாங்க. இன்றைக்கி அநேகருக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. ஆனால் நான் அங்கே இருக்கும் பொழுதெல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பு, திறமை உள்ளவர்கள் எல்லாருக்கும் அங்கே வாய்ப்புகள் கிடைத்தது. வாய்ப்புகள் கிடைத்து அதை பயன்படுத்தி முன்னேறியவர்களும் உண்டு. கிடைத்த வாய்ப்புகளை தவறவிட்டு அதே நிலைமையில் இருக்கக்கூடியவர்களும் அங்கே இருக்கிறார்கள். ஆண்டவர் அப்படி என்னை அந்த பட்டணத்தில் நடத்தினார். ரெண்டாயிரத்தி எட்டாவது வருடத்திலே ஆண்டவர் என்னை எனக்கு உணர்த்தி கொண்டே இருந்தார். நான் அதாவது கிராமங்களில் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதாய் நான் எனக்குள்ள ஆண்டவர் கிரியை செய்தார். அப்போ நான் ஜெபம் பண்ணேன். நான் யோசித்தேன், இவ்வளோ நாள் நம்மை போஷித்திருக்கிறாங்க, நமக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, இவங்களை திடீர்னு விட்டு நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே நான் போகிற இடத்துல போய் சொல்லுவேன், அவர் வந்து என்னை ஆசீர்வதித்து சரி தம்பி நீ போன்னு சொன்னால் நான் போவேன், இல்லைப்பா நீ போகக்கூடாது இங்கே தான் இருக்கணும்னு சொன்னால் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு போனேன். சொன்ன பொழுது அவர்கள் சொன்னாங்க, சரி தம்பி போ, ஆனால் மீண்டும் அந்த அடிதடி பிரச்சனை இதுக்குள்ளே போய் நீ மாட்டிக்கிடாத அப்படின்னு சொல்லி என்னை ஆசீர்வதித்து அவர்கள் ஜெபித்தார்கள். அதன் பின்பு நான் என்ன செய்தேன், நான் கடந்து வந்தேன். கடந்து திருநெல்வேலியில் போய் நான் அங்கே இருக்கும் பொழுது தான் ஆண்டவர் மீண்டுமா என்னுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த நடத்துதல், தேவன் கொண்டு வந்த காரியத்தை குறித்து அது பெரிய ஒரு ஒரு அடுத்த நான் காரியத்தில் நான் சொல்கிறேன். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை சும்மா விடுவதில்லை. அடுத்து அடுத்து, ஏனென்றால் நம்மை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியது, நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த நோக்கங்கள் பெரியது, ஆண்டவர் நம்மை கொண்டு வைத்திருக்கிற ஒரு பெரிய நோக்கம் என்று சொன்னால் அதற்கு நேராக ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு போவார். சும்மா நடத்தியிருப்போம் கூட நமக்கு ட்ரைனிங் பயிற்சி கொடுப்பார், அனுபவத்திற்குள்ளாக ஆண்டவர் கொண்டு செல்வார். அப்படி கொண்டு சென்று நம்மளை உயர்த்தி ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார் என்பதில் எந்த விதத்திலும் ஏனென்றால் நம்ம சாதாரண ஒரு குடும்பம், அது ஒரு ச சாமியாடுற ஒரு குடும்பம், மிகவும் ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்க என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். எப்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? ஒரு நாள் நான் யோசித்தேன், ஆண்டவரே நீங்கள் என்னை எப்படி தெரிந்து கொண்டீர் என்று சொல்லும் பொழுது நான் ஜெபம் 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 பண்ணிட்டு என்ன ஆண்டவர் என்னை எப்படி தெரிஞ்சுக்கொண்டே கேள்வி கேட்டு நான் போகும் பொழுது, நான் இப்பொழுது ஊழியம் செய்கிற அந்த பகுதியில் ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்து பக்கத்தில் அந்த நெல் நெல்லை அடித்து சுத்தம் பண்ணி அந்த சாவி ஒரு குமிஞ்சு கிடக்கும். அதை யாருமே சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு வாரமாக குப்பையோடு குப்பையாக கிடக்கும். அந்த சாவி, அந்த ஒன்றுக்கு உதவாத அந்த குப்பையை ஒரு வயதான பாட்டி எடுத்து அதை தூற்றி கொண்டிருந்தார். தொலைவுனால் தூ தூத்திட்டு அதை புடச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஆண்டவர் உணர்த்தினார், இங்கே நில்லு பாரு அப்படின்ட்டு. அப்போ நான் ஓரமாக வண்டி நிப்பாட்டி அந்த பாட்டிக்கிட்ட போய் பார்த்தேன். வண்டியில் நின்னேன். அப்போ அந்த பாட்டி என்ன பண்ண, அதெல்லாம் எடுத்து அந்த குப்பையெல்லாம் எடுத்து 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 சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக பார்த்தா அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த அம்மா சுத்தம் பண்ணி பண்ணி ஒரு படி அளவுக்கு நெல் அதில் சேகரிச்சிட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், குப்பையென்று தள்ளப்பட்ட உன்னை, குப்பையென்றும் குப்பை ஒன்றுக்கும் உதவாதன் என்று குப்பையில் போட்ட ஒன் எதுக்குள்ளே எப்படி நெல் இருக்குதோ அதே போல தான் குப்பையிலிருந்து உன்னை நான் கண்டுபிடித்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் உணர்த்தும் பொழுது உண்மையாகவே அது என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம். ஏனென்றால் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டோம், எல்லாராலும் வெறுக்கப்பட்டோம், எல்லாராலும் பகைக்கப்பட்டோம். என்ன அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன விஷயம், அடுத்து என்ன காரியங்கள், எதிர்காலம் ஒன்றுமே புரியலை. முன்னாடியாவது கை கால் நல்லா இருக்கும் பொழுதாவது ஏதாவது வேலை செஞ்சு நம்ம பிழைத்து கொள்ளலாம். ஆனால் இப்போ பாருங்கள், கை வேலை செய்யாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது அந்த கைகள் வேலை செய்யலை. ஏன் அப்படின்னா அந்த உள்புறம் இருக்கிற நரம்புகள் எல்லாம் வெட்டுப்பட்டதுனால விரல் எல்லாமே மடங்காத நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ தான் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போகும்போது அங்கே ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை பிளாஸ்டிக் சர்ஜரி வார்டுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அங்கே நான் போகும் பொழுது டாக்டர் பார்த்துட்டு சொன்னாங்க, உனக்கு இந்த கையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த கையில் ஒரு ஆப்ரேஷன், ரெண்டு கைகளும் ஆப்ரேஷன் பண்ணணும், ஒவ்வொன்றா பண்ணுவோன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. முதலாவது கையில் ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது அந்த ஆப்ரேஷன் தேட்டர் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்கும். அந்த வார்டில் நான் போய் அட்மிஷன் ஆகி அந்த டேட்டு கொடுத்துருவாங்க, இந்த நான் ஏறி ஆஃபீஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து ஏன்னா குடும்பத்தினுடைய சூழ்நிலை, கஷ்டங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே ஒரு சகோதரி அவங்க வந்து இந்த புக்கு கைப்பிரதிலாம் கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது அதெல்லாம் வாங்கி படிப்பேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை அந்தளவுக்கு மோசமாக நிலைமையில் இருந்தது. உதவி செய்வதற்கு ஆட்கள் இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை. அதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா பஸ்ஸு காசு இல்லாமல் வீட்டிலிருந்து அந்த மருத்துவமனைக்கு நடந்து வந்த நாட்கள் உண்டு. இப்படிப்பட்டதான கொடிய ஒரு வறுமை நிமித்தமாக இருந்த பொழுது தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுவதற்கான நேரங்கள் வரும் பொழுது அந்த புக்கெல்லாம் வந்து கொடுத்து ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ பைபிளை தலையில் வாங்கி வச்சுட்டு படுத்திருப்பேன். அப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு எல்லாம் ஷேவெல்லாம் பண்ணி அந்த ட்ரெஸ்லாம் போட்டு அந்த ஆசிட் வச்சு எல்லாம் தொடச்சி அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு போகும்போது நான் நினைப்பேன், இந்த ஆப்ரேஷன் பண்ணும் பொழுதே நாம் மரித்து விட வேண்டும், அப்படி மரித்தால் நாம் யாருக்கும் சுமையாக இருக்க மாட்டோம் என்று சொல்லி அழுத நாட்கள் உண்டு. அதை உள்ளே போய் சொல்லுவேன், நம்ம வரும்போது எத்தனையோ பேர் பார்க்குறோம், ஆப்ரேஷன் பண்ணும்போது இறந்து போயிருக்கிறாங்களே, அதே போல் நாம் இறந்து விட்டால் யாருக்கும் பாரமாக நாம் இருக்க மாட்டோம் என்று வேதனையோடு கூட சொன்ன நாட்கள் உண்டு. ஆப்ரேஷன் பண்ணி முடித்து அந்த மயக்கங்கள் தெளியும் பொழுது என்னை அறியாமலே தேம்பி தேம்பி அழுவேன். ஐயோ, என்னால் தான் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ போராட்டங்கள், எல்லா குடும்பத்திற்கு கஷ்டங்கள், என்னால் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு கூட அழுத அந்த நேரங்களை நான் இப்பொழுது நினைக்கிறேன். அப்போ ஆப்ரேஷன் பண்ணி திரும்பி பிசியோதெரப்பி, திரும்பி அங்கே மருத்துவ சோதனை, இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் அதை அப்படியே விட்டு அந்த கைகள் வேலை செய்யாது போய்விட்டது. திரும்பி ரெண்டாவது கைகளை வேலையை ஆப்ரேஷன் பண்ணும்பொழுதும் அதே மாதிரி தான். அங்கேயும் பணம் இல்லாமல், அங்கேயும் ஒரு இது இல்லாமல், அங்கே இருக்கிற ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர் ஆயிரம் ரூபா பணம் கேட்டார். நீ ஆப்ரேஷன் பண்ணுங்க, ஆயிரம் ரூபா பணம் கொடு, நான் உனக்கு வந்து நல்லா ஆப்ரேஷன் பண்ணுறேன்ட்டு. நான் சொன்னேன், ஐயா என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு. அவர் ஒன்று சரி பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ணி அதுவும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு கைகள்லையும் யாராவது சாப்பாடை பிசைஞ்சு கொடுத்தாதான் சாப்பிட முடியும். சட்டை பட்டனை யாராவது போட் மாட்டி விட்டால் தான் போட முடியும். லுங்கி அவந்தா கூட கட்ட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்படிப்பட்ட நிலைமையில் எப்பொழுதும் ஒரு ஷார்ட்ஸ் போட்டு தான் இருப்பேன். அப்படிப்பட்டதான ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலையில் இப்படி இருக்கும்பொழுது தான் பொய் கேஸ்னால ஜெயிலு, அதுக்கப்புறம் கோர்ட்டு, அந்த கேஸு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்து எல்லாருக்கும் ஒரு பாரம் மிகுந்த ஒரு மனிதனாக நான் மாறிப்போனேன். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கி உணர்த்தினார். நீ எல்லாருக்கும் பாரமாய், எல்லாருக்கும் உதவாதவனாய், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனாய் இருந்த உன்னை நான் இந்த குப்பையிலிருந்து தெரிந்து கொண்ட இந்த நெல்லை போல, அந்த நெல் மணிகளைப் போல உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். அதற்கு நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆண்டவரை இயேசுவை அறிந்து கொண்டதற்கு பின்பதாக நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். அவர் அதை எடுத்துக்கொள்ளுகிறார். அதை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டு நம்மை ஆண்டவர் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டைக்கும், ஆண்டவர் புல்லுள்ள இடங்கள் அண்டைக்கும் ஆண்டவர் நம்மை நேர்த்தியாய் நடத்தி செல்லுகிறார். எந்த விதத்திலும் எதிலேயும் நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவதிலே அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வைத்திருக்கிற நோக்கங்களும் திட்டங்களும் பெரியது. அதற்காக நீங்கள் ஆண்டவரை துதியுங்கள். அதற்காக நீங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அதற்காக நீங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அந்த கோயம்புத்தூர் சபையில் இருந்த அந்த நாட்கள், அந்த கதைகளை சொல்வதற்கு நேரம் பத்தாது. அவ்வளவு நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஒரு நாளும் கூட ஆண்டவர் என்னை ஒரு குறையில்லாமல் நான் நடத்தினார். எல்லாவற்றிலும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். என்னை ஆண்டவர் உருவாக்கினார். ஆண்டவர் என்னை பயன்படுத்தின அநேக நண்பர்களையும் உறவுகளையும் சபை மக்களையும் ஆண்டவர் கொடுத்து ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி என்னை நேசிப்பதற்கென்று அருமையான ஒரு போதகர் குடும்பத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உங்கள் எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கோயம்புத்தூரில் இருந்து நான் திருநெல்வேலியில் வந்து அங்கே திருநெல்வேலியில் இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.